வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
என்ன சொன்னீங்க?
சார் சார் கோயம்புத்தூர், மதுரை இந்த ரெண்டு இடங்களையுமே வந்து மெட்ரோ வந்து தர முடியாது, கொண்டு வர முடியாது அப்படின்ட்டு ஒன்றிய அரசால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் வந்து என்ன இருக்குன்னா, போதிய மக்கள் தொகை வந்து அங்க இல்லை அப்படின்ட்டு காரணம் காட்டி, அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களுக்கு வந்து அந்த அறிக்கையை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போதான் வந்து அதை படிச்சு பார்த்துட்டு சொல்றாங்கன்ற மாதிரி தான் இது தெரிய வருது. இதை எதிர்த்து இப்போ கோயம்புத்தூர்ல முற்போக்கு கட்சிகள் எல்லாருமே இணைந்து போராட்டத்துல வந்து ஈடுபட்டு இருக்கதை பார்க்க முடியுது. சார், ஒரு பக்கம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நேத்து முந்தானேத்து இந்த அறிக்கை வந்து ஒன்றிய அரசால சொல்லப்பட்டுச்சு. அண்ட் இப்போ இன்னொரு விஷயம் சார், இவங்க சொன்ன காரணம் என்னவா இருக்குன்னா, கோயம்புத்தூர்லயும் மதுரையிலயும் போதிய மக்கள் தொகை இல்லை, அதனால மெட்ரோ வந்து வேணாம் அப்படின்னு சொல்றாங்களே. அப்படின்னா இந்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வெறும் எண்பது பேர்கிட்ட மட்டும் தான் டிராவல் பண்றாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு. அப்போ இந்தூருக்கு வந்து நீங்க மெட்ரோ வந்து கொடுத்துருக்கீங்க, கோயம்புத்தூருக்கு கொடுக்க முடியாது அப்படின்ற கேள்விகள் சோசியல் மீடியால பல பேருமே வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க.
ஒன்றிய அமைச்சர் திரு கட்டார் அவர்கள் வந்து இப்போ சிஎம்மோட வந்து அரசியல் உள்நோக்கம் கொண்ட கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
நாங்கள் ஏன் வந்து கொடுக்கல அப்படின்னா அதுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க இல்லையா? அது மாதிரி வந்து நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சில புதிய மெட்ரோ இதுக்காக வந்து வழிமுறைகளை இது கொண்டு வந்தோம். அதன்படி வந்து இருபது லட்சம் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுக்கு தான் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதனால் வந்து நீங்கள் இந்த கோயம்புத்தூராக இருக்கட்டும், அது பதினஞ்சு லட்சம் தான் இருக்குது, மதுரைக்கு அதுக்கு குறைவாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நா காரணத்தினால தான் நாங்கள் அதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தார், தகவலாக தெரிவிச்சிருந்தார்.
ம்.
சுற்றி வளைச்சு என்னன்னா அந்த ஜாங்கிரி மாதிரி வந்து இல்லைங்கிறத தான் சொல்லியிருந்தார்.
என்றதுதான். ம்.
அதாவது அறுபதாயிரம் கோடி நான் வந்து இரண்டாம் கட்ட பணிகளுக்கு வந்து ஒரு கொடுத்தது வந்து இந்தியாவிலேயே யாருக்குமே கொடுத்தது கிடையாதுன்னு சொன்னார். அந்த அறுபதாயிரம் கோடி எப்போ கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க?
ம்.
காசே வேணாம் நாங்கள் பண்ணிக்கிறோம்னு முதலமைச்சர் அறிவிச்சதுக்கப்புறம் மானம் கெட்டு போய் கொடுத்தாங்க.
ம்.
இதுக்கு இதுக்கு விட்டா நமக்கு வந்து நமக்கு கேவலம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக அப்படி வந்து வந்து கொடுத்தாங்க.
ம். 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 எஸ்.
இதான் அங்கே நடந்தது. ஏதோ இவங்க ஏதோ நம்ம வந்து நம்ம கேட்காமலே இருந்த மாதிரியும், இவங்கெல்லாம் என்னப்பா இப்படி சும்மா இருக்க, இந்தப்பா ரெண்டு புது ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து போட்டுக்கப்பா, இந்த புது செருப்பு போட்டுக்கப்பா, நம்ம வந்து அலங்கரிச்சுட்ட மாதிரி பேசுகிறாங்க.
ம். சார், அதுவுமே மாநில அரசு வங்கி கிட்ட இருந்து கடன் வாங்க, நேரடியா கடன் வாங்குறது நான் உனக்கு கடன் வாங்கி தரேன் அதே தான், ஆனா நம்ம தான் செலுத்த போறோம் அது இல்லைங்களா?
ஆமாம், திரும்ப இந்த மெட்ரோவினுடைய வருமானத்தை வைத்து இந்த மாநில அரசினுடைய இதை வச்சு தான் செலுத்த போகிறோம்.
அது வந்து ம்.
ஆனால் இந்த பணத்தை கூட வேணாம், நாங்களே நாங்கள் இது பண்ணிக்கிறோம்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க.
ம்.
அதை ஏதோ அவர் வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து பெரிய தாராள பிரபு மாதிரி சொல்கிறாரு, நான் வந்து கொடுத்துட்டோம், இந்தியாவுக்கு யாருக்குமே கொடுக்கலன்னு சொல்லி. இந்தியாவில் எந்த மாநிலமுமே பதினொன்று புள்ளி பத்தொம்போது வளர்ச்சி விகிதத்தை காட்டலையே.
எஸ்.
யார் வளர்றாங்களோ, யா எந்த எந்த பிள்ளை அதிகமாக நாட்டுக்கு உழைக்கிறதோ வீட்டுக்கு உழைக்கிறதோ அந்த பிள்ளைக்கு தான் வந்து அதிக முக்கியத்துவம் கிடைக்குங்கிறது இயற்கை தானே.
ம். ம். ம்.
இப்போ மற்றவர்கள் சோம்பேறியாக இருக்காங்க, மற்றவர்கள் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இருக்கும்போது, அது வீட்டில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வீணடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் வந்து குடும்பத்துக்காக கஷ்டப்படுறாங்க போது அவனுக்கு தானே அதிக தேவை இருக்கும்.
ம். ஆமா.
அதுதானே உண்மை. இப்போ தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் கோயம்புத்தூர் அப்படின்னா நூற்பாலைகளினுடைய நகரமாக கோவை இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு காலம்.
ம் ம்
இன்னைக்கு அதையும் தாண்டி பல்வேறு தொழில்கள் வந்துருச்சு. கோயம்புத்தூர்ல இவங்க சொல்கிறபடி ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி பதினஞ்சு லட்சம் இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு போகிறவங்களுடைய க எண்ணிக்கை எவ்வளவு?
ம் ம்
வெறும் நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க மட்டுமே கணக்கு அப்படின்னு வைக்க முடியாது. தொழில் நிமித்தமாக மதுரையிலிருந்து கோவைக்கு செல்பவர்கள், திருச்சியிலேருந்து கோவைக்கு செல்பவர்கள், சேலத்திலேருந்து கோவைக்கு செல்பவர்கள், ஈரோட்டிலேருந்து கோவைக்கு செல்பவர்கள், பெங்களூர்லேருந்து கோவைக்கு செல்பவர்கள், சென்னையிலேருந்து கோவைக்கு செல் இந்த மாதிரி தொழில் நிமித்தமாக போய் கோவை கோயம்புத்தூர் போய் இறங்குறவங்க, கோயம்புத்தூரில் போய் வந்து பல்வேறு ப உள்ளுக்குள்ள நகரங்கள் நகரத்துக்குள்ளே வந்து ப பயணம் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி அவர்களுடைய எண்ணிக்கை வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இப்போ என்ன பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு நீங்கள் பேசுனீங்கன்னா எந்த வகையில் சரி?
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மதுரை வந்து அதே கோயம்புத்தூர் எப்படியோ அது மாதிரி வந்து வேறொரு ஹப். அது மதுரை வந்து சுற்றி இருக்கக்கூடிய ம கிராமம், அதாவது கிராமங்களாக இருக்கட்டும் நகரங்களாக இருக்கட்டும், மதுரையை சுற்றி எத்தனை நகராட்சிகள் இருக்குது. மதுரையை சுற்றியே கிட்டத்தட்ட அறுபது எழுபது நகராட்சிகள் மதுரைக்கு மிக நெருக்கமாகவே இருக்குது. மாநகராட்சி அத்தனை மாநகராட்சி இருக்குது. இப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு ந நகரத்துக்கு நோக்கி மக்கள் வருவாங்களா மாட்டாங்களா?
ம்
தினமும் வந்து திண்டுக்கல் டு மதுரையே வந்து ரெண்டாயிரத்தில் கணக்கு போடும்போதே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் போயிட்டு வராங்கன்னு சொன்னாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த காலகட்டத்திலேயே.
ம் ம் ம்
அப்போ திண்டுக்கல்லேருந்து போகிறவங்களே ஒரு லட்சம் பேராக இருக்கும்போது மற்ற ஊர்லேருந்து விருதுநகர்லேருந்து வரவங்க, அந்த மாதிரி மதுரையிலேருந்து பல்வேறு பகுதியிலேருந்து மதுரையை நோக்கி சிவகங்கையிலேருந்து வரவங்கன்னு சொல்லி மதுரையினுடைய சுற்றுப்பகுதியிலேருந்து மதுரையை நோக்கி வருபவர்கள், மதுரைக்குள்ளே பயணம் செய்பவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
ம் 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 ம்
இப்போ இவங்களுடைய தேவைக்காக தானே இந்த ஒரு மெட்ரோ திட்டம்ங்கிறது நீங்கள் கொண்டு வரணும். ஏன்னா ஒரே பொது போக்குவரத்தை நம்ம நம்பி இருக்க முடியாது. அதை விட்டோம்னா பஸ்ஸு மட்டும், பஸ்ஸை விட்டால் என்ன இருக்குது? இப்போ சென்னைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மின்சார ரயில் இருக்குது, பேருந்து பயணம் இருக்குது, அதுக்கேற்றமா மெட்ரோ இருக்குது.
ம் ம் எஸ்.
இந்த மூன்று ஒரு பொ பொது போக்குவரத்து இருக்கும்போது மற்ற அதாவது ஒரு வாகனத்தையோ தனியார் ஒரு வாடகை ஒரு ஆட்டோவையோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்கள் நம்பாமல் பொது போக்குவரத்தில் ஒரு குறைந்தபட்ச கட்டணத்தில் பயணம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து எக்மோர் போ எழும்பூர் போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆட்டோ பிடிச்சிங்கன்னா எவ்வளோ கம்மியாக வச்சாலும் நூற்றம்பது ரூபா கம்மியாக கிடைக்க மாட்டாங்க.
ம் ம்
நீங்கள் வந்து ஒரு ஆப்பில் போய் நீங்கள் இப்போ ஊபர் போன்ற விஷயங்களில் போகணும் ப பயணம் பண்ணால் கூட நூற்றம்பது ரூபா கேட்பான். அதுவே நீங்கள் மெட்ரோவில் ஏறி போனீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாவில் முடிஞ்சு போயிடுது.
எஸ்.
இதுதான் வந்து இது என்னவா மெட்ரோவாக இருந்தாலும் அது ஏழைகளுக்குரிய ஒரு இதாக தான் இருக்குது.
ம்
அப்போ அதுதான் இருக்குது.
அஃபோர்டபுளான ஒரு பொருட்கள்.
அப்போ இது மாதிரியான விஷயங்கள் மற்ற நகரங்களுக்கு தேவை. இப்படி பொது போக்குவரத்துகள் இருக்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே போனால் இப்போ அலையணும்ப்பா, கோயம்புத்தூருக்குள்ளே போனால் நான் இங்கே இறங்கி இந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அவுட்டரில் இறங்கி நான் அங்கேருந்து நான் உள்ளே போய் காந்திபுரத்துலேருந்து இன்னொரு பஸ்ஸு மாதிரி போகணும்ப்பா அப்படின்னு ஒரு தேவை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை இப்போ இங்கே மெட்ரோ வந்து அதை சரி பண்ணிடுது அப்படின்னா அப்போ அங்கே உடனடியாக தினம்தோறும் கோவை செல்பவர்களுடைய எண்ணிக்கை கூடும்.
எஸ்.
இந்த மாதிரியான பல விஷயங்கள் இருக்கு. இப்போ மகளிர் ப பயண திட்டத்தில் பெண்களுக்கு சீட்டு கிடையாது, அனுமதி இது கிடையாது, கட்டணம் கிடையாதுன்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
ம் இலவசம்.
அப்போ ஒரு ரெண்டு பஸ்ஸு மாறி போகக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை வந்து கூடுது, சம்பளம் அங்கே கூட கிடைக்கும்.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் திருவல்லிக்கேணிக்கு ஒரு பைண்டிங் ஒரு ஒரு இது நடக்குது, ஒர்க்ஸ் நடக்குது, அந்த புத்தக கடைக்கு வேலைக்கு வருதுன்னா நான் வரணும்னா ரெண்டு பஸ்ஸு மாறி வரும். ஆனால் வந்து ரெண்டு பஸ்ஸு மாறினா எனக்கு வந்து காசு போகுது, இருபது ரூபா டெய்லி போச்சுன்னா மாதம் அறநூறுவா வீணாக போகுது, அதனால் வீட்டு பக்கத்துலேயே வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருந்த மகளிர்கள் வந்துட்டு இருந்த சரி செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம் ட்ராவல். எஸ்.
பூ விற்கிற ஒரு அம்மா சரி, வீட்டு வேலை செய்கிறவங்க சரி, எல்லாருமே வந்து உடனடியாக அவங்க வந்து அது தேவைக்கு அவங்களுடைய உடல் உழைப்புக்கு சார்ந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய பணிக்கு அவங்க போகக்கூடிய வாய்ப்பை இது மாதிரி விஷயங்கள் உருவாக்கி விட்டது.
ம் ம்.
அது மாதிரி இதுவும் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்கும். இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டில் நடந்த விஷயத்தை வந்து இன்னமும் இவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம், ம்.
நம்மளும் இன்னும் சொல்ல போனால் நம்ம அதிக வரி பணத்தை கொடுக்குறோம். நம்ம அதான் இப்போ சொல்கிறாரு, அறுபதாயிரம் கோடி ரூபா கொடுத்தோம் நாங்கள், இந்தியாவிலே யாருக்கும் கொடுக்கலன்னு சொல்கிறாரு.
ம்.
இந்தியாவிலே யாருமே கொடுக்காத வரி பணத்தை தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்கு. இந்தியாவில் யாரும் செய்யாத அளவுக்கு வளர்ச்சி விகிதத்தை தமிழ்நாடு காட்டிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்கு செஞ்சு தானே ஆகணும். அதை அதனுடைய அடிப்படைக்காக செஞ்சு தானே ஆகணும். நீங்கள் இப்போ சீனாவில் ஒரு மா ஒரு ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் ஒரு பாலத்தை கட்டினாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ம், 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 ம்,
அந்த பாலம் இடிஞ்சு போச்சு, இன்னைக்கு செய்தி வருது.
ம்.
ஆனால் சீனா அங்கே வந்து என்ன எந்த விதமான இதுவும் கிடையாது, அரசு கட்டியது.
ம், ம்.
அங்கே வந்து யாருக்கும் கான்ட்ராக்ட் விட்டோ எதுவும் கிடையாது. அவ்வளோ கண்காணிப்பின் கீழே கட்டியது தான் அரசு. ஆனால் நீங்கள் இப்போ பீகாரில் நீங்கள் இப்போ கட்டின பாலம்லாம் இடிஞ்சிச்சு, அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா?
இல்லைங்களா?
காலையில் வந்து சங்கிகளுடைய இதில் பூரா வந்து சீனாவுடைய பாலம் இடிஞ்சு வச்சது, இப்போ வந்து நம்மளை மட்டும் சொல்கிறாங்களே, இப்படி தான் வந்து அவங்க சொல்கிறாங்களே தவிர இவர்களுடைய அரசு இவ்வளோ ஆண்டுகளாக நடத்திய மோசமான விஷயங்களை பற்றி, உள்கட்டமைப்பினுடைய வீழ்ச்சியை பற்றி பேசுகிறதே கிடையாது.
ம், ம், ம்.
தமிழ்நாடு எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கு.
ம், ம்.
ஆனால் கலைஞர் கட்டிட்டு போன அண்ணா மேம்பாலம் இன்றைக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
ம். ட்ரூ.
கலைஞர் கட்டிட்டு போன அதே மாதிரி கிண்டி பாலம் வந்து அவ்வளோ இதாக இருக்குது. இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நம்மளுடைய முதலமைச்சர் மேயராக இருக்கும்போது கட்டிய பாலங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசல் எவ்வளோ தூரம் குறைச்சது. இப்படியான ஒரு விஷயத்தை ஒரு நகரத்தை வந்து சுலபமாக்கி விடுவது, நகரமய பகுதிகளை வந்து கொஞ்சம் தள்ளி போகட்டும், அப்போ சென்னைக்குள்ளே வந்து நம்ம பயணம் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது அப்படின்னா ஊரை விட்டு தள்ளி போவாங்க, கொஞ்சம் சௌகரியமாக இருப்பாங்க.
ம், ம்.
ஒரு ஒரு அடைஞ்ச தெருக்குள்ளேயோ ஒரு பயணம் பண்ணக்கூடிய வழி இல்லாமல் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து கூடியிருக்காம எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வசதியான பகுதியில் போய் கூடியிருக்கான வாய்ப்பெல்லாம் உருவாகும். இவ்வளவும் நம்ம பேசுகிறோம், இருந்தாலும் ஒன்றிய அரசு முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம். முடியாதுன்னு சொ-
கூடுதலாக இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இந்நெல்
ம். ஆமா சார், முதலமைச்சர் கூட சொல்லியிருந்தாரு. அதாவது கோயம்புத்தூருக்கு வந் வந்திருந்தீங்க, அதுக்கு முன்னாடி தான் வந்து கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கிடையாதுன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் வந்து போய் கூட முடியல, அதுக்குள்ள வந்து நெல் கொள்முதல் ஈரப்பத தளர்வு அந்த கோரிக்கையை வந்து வச்சிருந்தோம். இப்ப அதையும் வந்து நீங்க நிகா நிராகரிச்சு விட்டுருக்கீங்க. திரும்ப திரும்ப கோயம்புத்தூருக்கே பண்றாங்க. ஆனா நீங்க நேத்து நம்ம நிகழ்ச்சியில சொன்ன மாதிரி தான் கோயம்புத்தூர் அப்படின்றது வந்து பாஜகவுக்கு ஒரு முக்கியமான இடமா வந்து பார்க்கப்படுது. பட் ஸ்டில் அங்கேயே வந்து இதை பண்ணிட்டு இருக்காரு.
அங்கே வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதலில் நம்ம கேட்குறது என்னென்னா, அவங்க வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்க, பதினேழு பர்சன்ட் வந்து அந்த ஈரப்பதம் இருக்கலாம்னு சொல்லி, அதை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்ட் அவங்க கூட்டுங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம்.
ம், ம், ம். ஓகே, ஓகே.
எதனால கேட்குறோம்னா, இந்த தென்மேற்கு பருவமழை எழுபத்தெட்டு பர்சன்ட் அதிகமாக பெஞ்சிருக்கு தமிழ்நாட்டில்.
ம்.
இப்போ இப்போ பெஞ்சிருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை ஆறு பர்சன்ட் கம்மியாக பெய்தாலும் எல்லா ஏரிகளும் சென்னையை சுற்றி, அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் கம்மாய்கள், குளங்கள், ஏரிகள், அணைகள் எல்லாமே நிரம்பி இருக்குது.
ம், ம். ம்.
காரணம் என்னன்னா, தென்மேற்கு பருவமழை எழுபத்தெட்டு விழுக்காடு அதிகமாக பெஞ்சிருக்கு. அப்போ என்ன ஆகும்னா அந்த காலத்தில் அறுவடை செய்த அந்த ப- பருவத்தில் அறுவடை செய்த நெல்லுகளுடைய ஈரப்பதம் கூடுதலாக இருக்கும்.
ம், ம், ம்.
இதனால தான் நம்ம வந்து ஈரப்பதத்தை வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ரேஷியோ வச்சுருக்கீங்க, அதை கூட்டி கொடுங்க, செவன்டீன் பர்சன்ட் வச்சுருக்கீங்க, அதை டுவெண்ட்டி டூ பர்சன்டாக மாற்றி கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்குறோம். காரணத்தை சொல்லி கேட்குறோம். நாங்கள் வாங்க மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஃபுட் கார்பரேஷனுடைய விதிகளை தளர்த்த முடியாதுன்னு சொல்லி இப்போ அறிவிச்சிருக்காங்க.
ம், ம். ம், ம்.
இப்போ இது எவ்வளோ பெரிய தமிழ்நாட்டு மக்களுக்குரிய செய்யக்கூடிய துரோகம், குறிப்பாக டெல்டா மக்களுக்கு, இவர்களை நம்பி விவசாயம் பண்ணக்கூடிய மக்களுக்கு நெல்லை கொள்முதல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இவங்க வந்து சொல்கிறாங்க.
ம், ம்.
ஈரப்பதம் வந்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுவோம்னு சொல்லி.
ம்.
ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி போய் நெல் முளைக்குது, அதாக இருக்குது இதாக இருக்குன்னு சொல்கிறாரு.
ம், ம்.
இவர் போய் கோரிக்கை வச்சாரு, ஒரு விமர்சனம் விமர்சனமாக பண்ணணுமா இல்லையா? மெட்ரோவுக்கு நான் கோரிக்கை வச்சேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
கோவை மெட்ரோவுக்கு நேற்று போய் எடப்பாடி பழனிசாமி அவர் உள்ளே விடலை, அவர் வரிசையில் நிப்பாட்டி வச்சு பார்த்துட்டு அனுப்பி விட்டாங்க.
ம். ம்.
ரிட்டர்ன் போகும்போது வந்து அவர் தனியாக சந்திச்சு பேசலான்னாரு, அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, பேப்பரை மட்டும் கையில் வாங்கிட்டு அனுப்பி அனுப்பி விட்டாங்க.
அது நடக்கல.
இதான் நடந்தது. கூட்டணிக்கு பிறகு இப்போ முதல் முறையாக சந்திக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி மோடியை.
ம், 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 ம்.
அவர் வந்து வரிசையில் நிப்பாட்டி கடைசியில் நிப்பாட்டினது அண்ணாமலையை.
நடக்கல. ம்.
அண்ணாமலை எல்லாரும் பின்னாடி பலாப்பழத்தோட வரணும், அண்ணாமலை எலுமிச்சை பழத்தோடு நின்னாரு. நின்று மோடி கையில் கொடுத்தாரு. அது என்னவோ ஏதோ மந்திரிச்சு விட்டாருன்னு சொல்லி சங்கிகள் பூரா காலையிலேருந்து மோடிக்கே செய்வன வச்சிருக்காரு அண்ணாமலை சொல்லி இதை பேசிக்கிட்டு இருக்காங்க.
<laughs> ம், ம்.
நம்ம கேட்கறது என்னன்னா, அடிப்படையில் தமிழ்நாடு ஒரு விவசாய பூமியாக இருக்குது, தொழில் வளர்ந்த ஒரு மாநிலமாக இருக்குது. இப்படி இருக்கும்போது நம்முடைய நியாயமான கோரிக்கை இதே இது நீங்கள் வந்து நீங்கள் பஞ்சாப்லேயோ அல்லது நீங்கள் ஆள விரும்பக்கூடிய ஒரு பகுதியில் மத்திய பிரதேசத்துலையோ கோதுமை தொடர்பான விவகாரம் வந்து வந்துருந்துச்சுன்னா நீங்கள் பேசுவீங்களா? ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதத்தில் வந்து அந்த கோதுமை வயல்களை எரிக்கிறாங்க. எரிச்சாதான் அடுத்த தடவை வந்து அந்த பற்றைகள் எரிஞ்சு அடுத்த விவசாயம் பண்ண முடியும்.
ம்.
அப்போ நீ டெல்லியில் வந்து மாசு ஐநூறுக்கு நம்பர்ஸுக்கு மேலே போகுது. அப்படி இருக்கும்போது அதை பற்றிலாம் நீங்கள் வந்து இது வரைக்கும் எந்த விமர்சனமும் பண்ணதில்லை. தமிழ்நாட்டுக்கான நம்ம வந்து ஒரு கோரிக்கை தான் கொடுக்குறோம். நீ பதினேழு பர்சன்ட் வச்சுருக்கிறது ஃபைவ் பர்சன்ட் சேர்த்து வச்சுக்கோ, நீ ட்ரை பண்ணீங்கன்னா உழந்துரும்.
ம். ம், ம்.
அடுத்து வரக்கூடிய ஒரு நீங்கள் உங்களுடைய ஸ்டோரேஜில் வச்சுருந்து ஃபுட் கார்பரேஷன் வந்து வெயிலில் காய வச்சு அது இது பண்ணிடும்.
அது. ம். ம்.
நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அதை வந்து ப பதப்படுத்தணுமோ அதை பண்ணிக்கிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்.
விவசாயிகளுக்காக முதலமைச்சருடைய கோரிக்கை அது.
ம், ம், ம்.
அதையும் வந்து மறுக்கிறாங்க. அப்படின்னா இவர்கள் வந்து தமிழ்நாட்டு மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் எந்த நம்பிக்கையும் கிடையாது. எனக்கு தமிழ் தெரியலையே அப்படிங்கிறார் மோடி.
<laughs> <laughs>
ஆனால் தமிழர்களுக்கு நல்லா தெரியும் நீங்கள் யாருன்னு. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும் தான் பேசுவீங்க.
ம்.
தமிழர்களை வந்து பீகாரோட தேர்தலில் போய் பீகார் தொழிலாளர்களை வந்து அடிக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு பேசுகிற நபர் தான் இவர்.
ம். ம், ம், ம்.
இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து எனக்கு தமிழ் தெரியலன்னா நீ எங்கெங்கே எப்போ எப்போ எப்படி எப்படிலாம் நீ வந்து டிசைன் டிசைனாக மாற்றணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இருக்குது.
<laughs> ஸோ அதே மாதிரி இன்னொரு மேடையில மோடியும் இருக்காங்க, ஐஸ்வர்யாவும் இருக்காங்க. அதுல ஐஸ்வர்யா வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பாங்க. இந்த ஜாதி, மதம், இனம், மொழி, கடவுள் இது எல்லாத்துக்கும் ஒரு புது டெஃபினேஷனை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. பட் அவங்க சொன்ன அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுல வந்து நிறைய பேருடைய ஐடியாலஜியாவே வந்து அதுவாக தான் இருந்தது. அப்படி ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஒரே ஜாதி அது வந்து மனித நேயம் தான், ஒரே மதம் இருக்கு அது அன்பு தான் அப்படின்ட்டு அவங்க சொன்ன அந்த டெஃபினேஷன் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது யாருக்கு புரியுதோ இல்லையோ, மேடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு நபருக்கு புரிஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே. அவருக்கு புரிஞ்சிருக்குமா, உறுத்திருக்குமா? ஸோ இதே மாதிரி இன்னொரு மேடையில பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் நடிகை அவங்க வந்து அதாவது மோடி அவங்களும் ஒரே மேடையில தான் இருக்காங்க. தைரியமா அவங்க சொன்ன அந்த கருத்து வந்து பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த ஜாதி, மதம், மொழி, இனம் இதெல்லாம் என்ன அப்படின்றத வந்து ரொம்ப அழகா தெளிவா சொல்லிட்டாங்க. அவங்களுக்குமே எனக்கு தெரிஞ்ச கடவுள் நம்பிக்கை இருக்குதான், அவங்களுடைய வீடியோஸ்ல அதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் ஒரு நம்மளுடைய இந்தியா அப்படின்னு எடுத்துட்டோம்னா இதுதான் மொழி, இதுதான் இனம் அப்படின்றது ரொம்ப அழகா அவங்க வந்து விவரிச்சு பேசியிருந்தாங்க. அது வந்து யாருக்கு உறுத்துமோ இல்லையோ, ஒருத்தருக்கு உறுத்திருக்குமா இல்லையா அதே மேடையில இருக்கும்போது அப்படின்றது.
கண்டிப்பாக ஒருத்தி இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து மக்களை பிரித்து அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியை சேர்ந்தவர். நீங்கள் பீகார் தேர்தலில் போயிட்டு தமி தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு பேசுகிறது, ஒரிசாவில் போய் வந்து தமிழர்கள் ஏதோ ஜெகநாதருடைய கோயில் சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி மக்களிடையே பெரிய ஒரு பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி பேசுவது.
பூரி ஜெகநாத் அவங்க போயிட்டாங்க. சரி.
அதே மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து துணை இருக்காங்கன்னு சொன்னால் அந்த அதிகாரி வந்து எல்லாத்தையும் வந்து யார் யாரை ஆள்வது அப்படிங்கிற ஒரு கேள்விகளை கே கேட்பது.
ம் ம்
இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடிய நபர் யாருன்னா மோடி தான். ஆனால் அவர் வைத்து கொண்டே இந்த அம்மா வந்து பேசுகிறாங்க, ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் தான் அப்படிங்கிறத வந்து
அதே மாதிரி அதாவது அது வந்து இதயத்தின் மொழி, ஒரே கடவுள் தான், அதே மாதிரி எல்லா இடத்துலயுமே நிரம்பி இருக்காரு அப்படின்ற மாதிரி என்ன.
அதை மாதிரி ஒரு ஒரு அதான் நிறைஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து எங்கே அவர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கீங்க மாதிரி உட்காந்துருந்தாரு. இப்போ என்னன்னா அது வந்து பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அவங்க பேசுனது மோடியை உட்கார வச்சுக்கிட்டு ஒரே கடவுள் அப்படின்னு பேசுறது ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் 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 ம்
அது வந்து திராவிடம் பேசிய திமுக பேசிய ஒரு டோனு. இன்னொரு பக்கம் அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா சிறுபான்மை மக்களை இவர் யாரை வெறுக்கிறார்கள் அவர்கள் சொல்லக்கூடிய ஏக இறைவன்கிற ஒரே டோனு. இது மாதிரி பல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து உருட்டி என்ன பண்ணுறாங்கன்னா காலையிலேருந்து இது ஐஸ்வர்யா ராய் வந்து மோடி காலில் விழுந்துட்டு தான் போய் பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அந்த காலில் உள்ள வேடிய வீடியோவை என் பாரதம் உன் பாரதம் தாமரைன்னு சொல்லி பல அக்கௌண்ட்ல இருந்துக்கிட்டு இதை வந்து போட்டுட்டே இருக்காங்க.
ஓகே.
ஏய் எங்க மோடிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அந்த அம்மா போய் பேசிச்சு, நான் அதனால வந்து மோடியெல்லாம் பேசலை அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து யார் பெரியவங்களை பார்த்தாலும் காலில் விழுகிறதை பழக்கமாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி காலில் விழுந்தது, சோனியா காலில் விழுந்தது எல்லாத்தையும் எடுத்து இன்னொரு பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்.
எது எப்படியோ ஐஸ்வர்யா ராய் வந்து அவங்க பேசிய விஷயம், புட்டபர்த்தி சாய்பாபா அவர்களுடைய நூறாவது ஆண்டு விழாவில் பேசிய விஷயம், அவர் என்ன செஞ்சிருக்கார், தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்கார். கிருஷ்ணா நதியை வந்து தமிழ்நாடு கொண்டு வருவதற்கான அந்த திட்டத்துக்கு தன்னுடைய பங்கை வந்து கொடுத்துருக்காரு. மிகப்பெரிய ஒரு இது. அவர் எந்த வகையில் என்ன ஒரு சாமியாராக இருந்தாலும் சரி, அவர் எப்படியா இருந்தாலும் சரி, அவர் வந்து என்ன செஞ்சாருங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன செஞ்சார், தமிழ்நாட்டில் எவ்வளவோ பக்தர்கள் இருக்காங்க அவருக்கு.
ம் ம் ம்.
அந்த அவர் வந்து அவர் தன்னால் என்ன முடியும், தன்ட்ட நிறைய பணம் இருக்குது. ச சத்ய சாய்பாபா அவர் என்ன பண்ணார் தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படிங்கிறது அதை பார்க்கணும்.
ம்
இப்போ ரெண்டுமே வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் ஐஸ்வர்யா ராய் பேசின கருத்துக்களையும் பார்க்கணும். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து பணம் வந்து பக்தர்கள் கொடுத்த பணம் இருக்கும்போது அவர் ஏதாவது செய்யணும் அப்படிங்கும்போது இந்த கலைஞர்கிட்ட கேட்குறாரு என்ன செய்யணும்னு, இந்த மாதிரி கிருஷ்ணாநதி திட்டம் இணைப்பு திட்டம் அப்படின்னு உடனே உடனே வந்து பண்ணி கொடுத்து நமக்கு வந்து சென்னைக்கு வந்து அது தண்ணி இன்றைக்கி வந்துட்டு இருக்கு.
ம் ம். ம்.
இப்போ நம்ம வந்து தண்ணி வேணாம் போதும்னு சொல்லி நிப்பாட்டுங்கன்னு சொல்கிற அளவுக்கு அது நடந்திருக்கு. இந்த விஷயங்கள்லாம் வந்து அவர் செய்யக்கூடிய வந்து பெருந்தன்மை இருக்கு இல்லையா, அதுக்காக அவரை கொண்டாடலாம். ஆகவே அந்த இடத்துல போய் சரியான கருத்தை, அவர் விரும்பிய கருத்தை, அவர் வந்து ஒரு இந்துவாக கருதப்பட்டாலும் அவர் வந்து எல்லா மதத்துக்கும் பொதுவான நபராக தான் இருந்து கொண்டார்.
ம்.
ஸோ அந்த இடத்துல வந்து இவங்க போய் பேசியிருக்கிறதும் நல்ல கருத்தை பேசியிருக்காங்க. ஆனால் எது யாருக்கு எரியணுமோ அவங்களுக்கு எரிச்சலை கிளப்பி விட்டாங்க.
சார், மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்த அந்த தீர்ப்புல வந்து குடியரசுத் தலைவர் ஒரு பதினான்கு கேள்விகள் வந்து எழுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய அந்த தீர்ப்பை வந்து இன்றைக்கு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு. அதை பத்தி
மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கனிமொழி அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
ம்
அதில் சொல்லியிருந்தாங்க, உலகத்திலேயே சுலபமான வேலை எதுன்னு கலைஞர்கிட்ட கேட்டபோது கலைஞர் சொல்லியிருக்கார், கவர்னர் வேலைன்னு சொல்லி.
ம் ஆளோட
அந்த மாதிரி ஒன்றும் எந்த இதுவும் கிடையாது. அவர் கையை தூக்கி அந்த ரப்பர் ஸ்டாம்பை தூக்கி அப்படி அமுக்கிறது கூட ஆள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு உலகத்திலே சுலபமான வேலையாக இருக்கும். ஆனாலும் கூட அந்த வேலையை வைத்துக்கொண்டு வேலை செய்யாமல் இருந்தாங்கன்னு தான் பிரச்சனை. இப்போ என்னென்னா, இந்த வந்திருக்கக்கூடிய நீதிமன்ற தீர்ப்பை பற்றி நாம் வந்து உடனடியாக பெரிய கருத்துல சொல்ல முடியாது.
ம்
பெரிய சட்ட வல்லுநர்கள்ட்ட அது முழுமையான தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு தான் நம்ம பேச முடியும்.
ம் ம்
இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, ஏற்கனவே அந்த தீர்ப்பை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க.
ம்
அதில் குறிப்பிட்ட அந்த காலக்கெடு இருக்கு இல்லையா, அந்த காலக்கெடுவை வந்து இவங்க நீக்கியிருக்காங்க. ஏன்னா அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி அது வந்து அப்படி விதிக்க முடியாது, ஜனாதிபதிக்கோ ஆளுநர்களுக்கோ அப்படி விதிக்க முடியாதுன்னு இருக்குது.
ம்
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பின்னொரு நாள் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது தமிழ்நாட்டு மக்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தின் வாயிலாக ஒரு ஆட்சி அமையும் போது நாம் வந்து அன்றைக்கு நாம் ஆட்சி பொறுப்பிலே இருந்தாலும் கூட நாம் அன்றைக்கு செய்ய வேண்டியது இந்த ஆளுநர்களுக்கும் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் இது போன்ற வந்து மக்கள் அவையினுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அனுப்பக்கூடிய ஒரு மசோதாவை இத்தனை நாட்குள்ள வைக்கணும்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும்.
ம் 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 ம்
அப்படிலாம் பண்ணாதான் வந்து செய்ய முடியுமே தவிர அப்படி இல்லைங்கிற மாதிரி தான் இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு.
ம் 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 ஓகே.
அரசியலமைப்புக்கு எதிராக இருக்குது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதிராக திமுக எந்த மாதிரி சட்ட நடவடிக்கை எடுக்க போதா அல்லது மேற்கொண்டு ரெவ்யூ பெட்டிஷன் கியூரேட்டிவ் அதை என்ன போகிறாங்கன்னு தெரியல.
ம்
ஆனால் இந்த வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு வந்து சில முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஒரு மாநிலத்துக்கு இரண்டு தலைமை இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி அது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தான் ஒரு மாநிலத்துக்கு தலைமையாக இருக்க முடியும், இன்னொருத்தர் ஒருத்தர் தலைமை தாங்க முடியாது, நடத்த முடியாதுங்கிறத வந்து ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ வந்து ஆளுநருக்கு இருக்கக்கூடிய மூன்றே வாய்ப்புகள் தான். ஒன்று ஜனாதிபதிக்கு அனுப்புவது, ஒன்று திரும்ப அனுப்புவது, அல்லது நிறுத்தி வைப்பது. இது மாதிரியான விஷயங்கள் தான்.
ஆனா அது வந்து இந்த காலத்துக்குள்ள இந்த காலகட்டத்துக்குள்ள வந்து அதை அனுப்பியே இருக்கணும்.
ஹோல்டு பண்ண முடியாது, நான் முடிவெடுக்காமல் ஹோல்டு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி ஹோல்ட் பண்ண ஹோல்ட் பண்ண ஓகே.
இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம். நீ வந்து நீ இவ்வளோ காலகட்டம் தான் நம்ம சொல்லி அவங்க இது பண்ணியிருந்தாங்க, அந்த காலகட்டத்தை எடுத்தாச்சு.
ம் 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 எடுத்தாச்சு.
இப்போ அது அது வெற்றியா அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து என்ன, நீதிபதி ஐந்து நீதிபதிகளோட பெஞ்ச் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நாங்கள் இது அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி இல்லை, ஜனாதிபதிக்கோ ஆளுநருக்கோ இப்படி ரெண்டு ஒரே அதிகாரம் தான் அவங்களுக்குலாம்.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து இப்படி இது இல்லைங்கும்போது நான் சொல்கிறது நம்மளுடைய கருத்தாக, என்னுடைய கருத்தாக நான் என்ன சொல்கிறேன்னா, எதிர்காலத்தில் ஒரு வாய்ப்பு வரும்போது இது போன்ற தடைகளை வந்து தகர்க்கணும்.
ம். ம், ம், ம்.
பொதுவாக இந்த கவர்னர் பதவியை கூட இருக்கக்கூடிய சூழல் வந்தால் கூட அதையும் செஞ்சுட்டு போயிடணும்.
சொல்லுங்க.
நாட்டுக்கான கவர்னர், ஒவ்வொரு மாநிலங்களுக்கான கவர்னரையும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் திமுக நிலைப்பாடு.
ம்.
அதை வந்து நம்ம வந்து ஒரு வாய்ப்பு வரும் பொழுது சரி, அது நாடாளுமன்ற ரீதியாக செஞ்சுட்டு போகிறது தான் நல்ல விஷயமா இருக்குங்கிறது தான் இது. ஏனென்றால் ஒரு மாநில அரசை ஒரு க யாரோ ஒருத்தர் திடீர்னு முப்பது வருஷம் வேலை பார்த்துட்டு ஐபிஎஸ் வேலை பார்த்து சம்பளம் வாங்கிட்டு அரசுகிட்ட இருந்துட்டு திடீர்னு வந்து அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு நியம பண்ணி கொடுக்குற ஒரு மசோதா வந்து நான் நிப்பாட்டுவேன், ஹோல்ட் பண்ணுவேன், நான் வந்து நிறுத்தி வச்சாலே அது வந்து உங்களுக்கு செத்து போச்சுன்னு அர்த்தம்னு சொல்லி டைலாக் பேசலாம் வந்து அனுமதிப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது ஜனநாயக நாட்டில்.
ம், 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 ம்.
அதனால் வந்து இது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கணும். ஆனால் ஒரு ஒரு இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு விஷயம் வந்திருக்குது, ஹோல்டு பண்ணி காலம் தேவையே இல்லாமல் காலம் தாழ்த்த முடியாது.
ம்.
ஒன்று ஜனாதிபதிக்கு அனுப்பணும். இப்போ ஜனாதிபதிக்கு அனுப்புனாங்க, இப்போ நம்ம வந்து வழக்கு போட்டிருக்கோம், ஜனாதிபதி முடிவெடுக்க சொல்லி நம்ம வழக்கு போட்டிருக்கோம்.
ம்.
ஸோ இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம நேரடியாக நீதிமன்றத்தை நாடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு வாய்ப்பு. அதனால் நாளைக்கு வந்து விரிவாக இதை பற்றி நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு இதுதான்.
Fine sir, okay sir. இந்த எஸ்ஐஆருக்கான படிவங்களை வந்து மக்களை சந்திச்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு பணியாளர்களை நியமிச்சிருக்காங்க, அதாவது பிஎல்ஓஸ் அப்படின்ட்டு சொல்றோம். பட் அவங்களுக்கு வந்து வேலை சுமை அதிகமா இருக்கக்கூடிய காரணத்தால அவங்க தற்கொலை வந்து மேற்கொள்றதை வந்து பார்க்க முடியுது.
மேற்கு வங்கம்
தமிழ்நாட்டுல இருந்தது, மேற்கு வங்கம்ல நடந்தது, உத்தரப்பிரதேசம்ல, கேரளால அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் இருபத்தெட்டு பேர் வந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க இந்த மாதிரி பிஎல்ஓஸா போனவங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. இதுக்கு தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் என்ன பதில் சொல்ல இருக்காங்க சார்?
இந்த தமிழ்நாட்டில் நேற்றைக்கு வருவாய்த்துறை போராட்டம் நடந்தது இல்லையா?
ம்.
வருவாய்த்துறை அது அந்த சங்கத்தை கூப்பிட்டு மூத்த ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள் தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
ஓகே.
பேச்சுவார்த்தை நடத்தி அர்ச்ச அந்த அர்ச்சனா பட்நாயக் வந்தோடனே பேசணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க நேற்றுக்கு இங்கே அவைலபிளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஆனால் வந்து நல்ல முடிவு சொல்கிறோம், நீங்கள் வந்து இது பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர்களை இன்றைக்கு பணிக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
இவர்களை விட்டால் அவர்களுக்கு வேலை செய்ய ஆள் இல்லை.
ம்.
நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த பிஎல்ஓஸ் நீங்கள் சொல்கிறாங்க இல்லையா, பிஎல்ஓங்கிறது மாநில அரசினுடைய பணியாளர்கள் தான். இவர்களை விட்டால் அவர்கள் வேலை செய்வதற்கு ஆள் கிடையாது. ஆனால் அவர்கள் சொல்வது என்ன மாதிரியான விஷயம் அப்படிங்கிறது தான். நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்து இன்றைக்கு கூட வந்து என்னுடைய இதில் பர்சனல் மெசேஜில் வந்து டிஎம்ல வந்து படித்த இளைஞர்கள் ஏன்னா வந்து ஃபில்லப் பண்ண முடியல, எங்கள் அம்மாவோடது வந்து நான் வில்லிவாக்கம் தொகுதியே இப்போ இல்லை, வில்லிவாக்கம் தொகுதியில் அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இப்போ இதில் பதினாலில் வாக்களிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் தொகுதியவே மறுசீரமைப்பில் வந்து அந்த தொகுதியே இல்லாமல் போயிடுச்சு, நான் என்னான்னு போய் நான் போடுறது, நான் செக் பண்ண வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான எவ்வளவு கேள்விகள்.
ம். ம். பண்ண. ம், ம், ம்.
இப்போ நான் இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருந்தது, அதை ஒருத்தர் தீர்த்து வச்சார், நான் வந்து இது பண்ணிட்டேன். அது மாதிரி ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுக்கும் என்னைய தேடி பிடிச்சி எனக்கு வந்து நான் ஏதோ இந்த தேர்தல் வ வல்லுநர் மாதிரி இந்த எஸ்ஐஆரில் கரைச்சி குடிச்ச மாதிரி நான் ஏன்ட்ட வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது அதுக்கப்புறம் எங்கே வாக்களிச்சாங்கன்னு கேட்டால் வில்லிவாக்கம் தொகுதி, வில்லிவாக்கம் தொகுதி இப்போ இல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து நிலைமை எடுத்து அப்புறம் இதுதான் வந்து அங்கே சிக்கலாக இருக்குது.
ம். இல்ல.
இது மாதிரியான பல விஷயங்கள்.
ம்.
இப்போ ஒரு தொகுதிக்கு வந்து ஒரு நம்பர் தொண்ணூற்றி மூணுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா அந்த தொண்ணூற்றி மூணு இன்றைக்கி இருக்கா? அன்னைக்கு என்ன நம்பர்? இன்றைக்கி இருக்க தொண்ணூற்றி மூணு தான், அன்னைக்கு இருக்க தொண்ணூற்றி மூணா?
ம். ம். ம்.
எதை எழுத சொல்கிறாங்க? இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு அதிகாரி பக்கத்தில் உட்காந்து சொல்ல சொல்ல எழுதுங்க.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஆறரை கோடி பேர்த்துக்கும் இது நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள்.
எஸ்.
இது வந்து இதனுடைய முடிவுகள் மிக மிக மோசமாக தான் இருக்க போகுது. திமுக தான் வந்து இறங்கி க களத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்கு. திமுக மட்டும் இல்லை இல்லாவிட்டால் வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய, அதாவது பீகாரில் கூட வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அப்படின்னு கணக்கு வந்துச்சு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி தான் வந்து எஸ்ஐஆரே கொண்டு வருது.
ம். ம்.
அதனால் அவர்கள் வந்து யார் யாரெல்லாம் சேர்க்கணுமோ அவர்களெல்லாம் சேர்த்து கொண்டு யாரை மட்டும் கட் பண்ணணுமோ கட் பண்ணாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்தது. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து எஸ்ஐஆரை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு அனுசரணையாக தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய கட்சிக்கு ஆள் இல்லை.
ம்.
அவர்கள் போய் இப்போ மயிலாப்பூர் இதில் கோடம்பாக்கம், மாம்பழம் இந்த ஏரியாவில் மட்டும்தான் தாமரை தோழர்கள் போயிருக்காங்க கூட.
அது
இது மட்டும் தான் நடந்திருக்கே தவிர சில பகுதியில் மட்டும். ஆனால் தமிழ்நாடு முழுக்க திமுகவை சேர்ந்த பிஎல்ஏக்கள் தான் போயிட்டுருக்காங்க.
ம். ம். ம்.
அவர்கள் மட்டும் இல்லாட்டினா பொழப்பு நாரியர். இன்னும் இன்னும் தமிழ்நாட்டில் இந்த மம்தா சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டிலையும் இப்போ ஒர்க் ப்ரெஷர்னால வந்து நிறைய பேர் வந்து தவறான முடிவுகளை தேடிக்கொள்வார்கள்.
ம்.
அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து எஸ்ஐஆரில் தொடர்ந்து நிலவிட்டு இருக்கு. இவங்க வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து அன்னைக்கு தான் இருக்குது.
ம்.
இவங்களுடைய எந்த மாதிரியான ஒரு இதை ரெடி பண்ணியிருக்காங்கன்னு தெரிய வரும்.
ம்.
தொடர்ந்து வந்து இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் பாருங்களேன். இப்போ மெட்ரோ கிடையாதுங்கிறாங்க, நெல் கொள்முதல் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நெல்லுலாம் வந்து முளைச்சிட்டு இருக்குது. இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கி களத்தில் இருக்கக்கூடிய நெல்லுகள் வந்து பருவமழையில் இந்த ஈரப்பதம் கூடிக்கிட்டு தான் இருக்கும்.
ம். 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 ம்.
அப்போ வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு பருவத்தில் ஒரு ஒரு போக விவசாயத்தையே வந்து வீணடிக்கக்கூடிய ஒரு வேலையில் வந்து ஒன்றிய அரசு ஈடி ஈடுபட்டு இருக்கு. இப்படியான சூழலில் நம்ம வந்து ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி தான் வந்து நிறைவு செய்ய முடியும். முதலமைச்சருடைய அந்த ட்வீட் தான், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவங்க வந்து இவங்களோட போராடி தான் நம்ம வெல்ல முடியும்.
ம்.
கவர்னர் கேட்குறாரு, யாரோட போராடுவீங்கன்னு. உங்களோட தான் போராடுவோம், உங்கள்கிட்ட தான் வெற்றி பெறுவோம்.
அதான்
அதுதான் வரலாறு.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை மாலை ஆறு முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.